கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
குச்சி குச்சி ரக்கமா வரமாட்ட, நீ கொஞ்சம் பேச பொண்ணு ஒண்ணு தரமாட்ட. ஏ குச்சி குச்சி ரக்கமா வரமாட்ட.
நீளமான குச்சி மற்றும் குறுகிய குச்சி எளிதில் உடைவது எது, ஏன்? நாம் அனைவரும் குழந்தையாக இருக்கும்போது குச்சிகளை மடித்து உடைத்து விளையாடி இருக்கின்றோம். அதில் ஒரு விஷயம் நமக்கே தெரியாமல் நீளமான குச்சி எளிதாக உடைந்திருக்கும். அதே குச்சி குறுகியதாக இருந்தால் உடைக்க முடியாமல் போயிருக்கும். ஏன் இந்த வேறுபாடு? இதற்கு பின்னால் என்ன அறிவியல் இருக்கின்றது? இதோ விரிவாக காணலாம். பொதுவாக உடைதல் என்பது எளிதான செயல் அல்ல. ஒரு பொருள் உடையும் போது அதில் உள்ள அணுக்கள் தங்கள் இடைவெளி சமநிலையை இழந்து போகின்றன. ஒரு குறிப்பிட்ட வலிமை அல்லது அழுத்தம் ஒரு பொருளின் மீது செலுத்தப்படும் பொழுதுதான் உடைதல் நடக்கின்றது. இதைத்தான் Fracture Point என அறிவியலில் கூறுகின்றோம். நீளமான குச்சிக்கு என்ன நடக்கின்றது? நீளமான குச்சியை நாம் உடைக்க முற்படும் போது வலுவான நெடுநீள அமுக்கம் அதன் மையத்தில் உண்டாகின்றது. அதன் காரணமாக bend வளைவு திசை அதிகமாக அமைகின்றது. அதிக வளைவு வந்தவுடன் அதன் அணு கட்டமைப்பு முறிவடைகின்றது. இதனால் உடையும் புள்ளி விரைவில் எட்டப்படுகின்றது. இங்கே முக்கியமானது நீளமான பொருள் வளைக்க எளிது, அதனால் உடைக்கவும் எளிது. இப்பொழுது குறுகிய குச்சி என்னவாகின்றது என்பதை பார்ப்போம். அதே குச்சி குறுகியதாக இருந்தால் அதனை வளைக்கவே முடியாது. ஒரு கட்டத்தில் முக்கால் வளைவு கூட வராமல் உங்கள் கை வலிக்க தொடங்கும். ஏனெனில் அந்த குச்சியின் வளைவு திறன் குறைவாக இருக்கின்றது. அதனால் அதனுடைய உடையும் புள்ளியை அடைய மிகுந்த பலம் தேவைப்படுகின்றது. உங்கள் கைகளை பயன்படுத்தி அந்த அளவு வலிமை அளிக்க இயலாத நிலையும் உருவாகின்றது. வளைவு செயல்பாட்டின் பெண்டிங் மூமெண்ட் அறிவியல் விதியானது இந்த இயற்பியல் கோட்பாட்டு விதியின்படி பெண்டிங் மூமெண்ட் என்பது அப்ளைடு ஃபோர்ஸோடு இரண்டு தூரங்களுக்கு இடையேயான தூரத்தை பெருக்குவதால் அமைகின்றது. அதாவது கொடுக்கப்படும் சக்தியை இரண்டு புள்ளிகளின் தூரத்தால் பெருக்கும் பொழுது கிடைப்பதே பெண்டிங் மூமெண்ட் ஆகும். Bending moment equal to applied force multiplied by distance from the fixed point.
இதில் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருந்தால் நீளமான குச்சியின் பெண்டிங் மூமெண்ட் அதிகமாகும். இதனால் உடைதல் எளிதாகும். அதே விதி குறுகிய குச்சிக்கு செல்லாது. ஏனெனில் டிஸ்டன்ஸ் குறைவதால் பெண்டிங் மூமெண்ட் குறைந்து உடைப்பதற்கு மிகுந்த அழுத்தம் தேவைப்படுகின்றது. இதனை ஒரு நடைமுறை சோதனை மூலம் பார்ப்போம். ஒரு சிறிய குச்சியை முப்பது சென்டிமீட்டர் நீளத்தில் எடுத்துக்கொள்ளவும் அதனை இரண்டு ஓரங்களில் இருந்து நடுவில் மடிக்கவும் உடைந்துவிடும். அதே குச்சியை பத்து சென்டிமீட்டர் நீளமாக வெட்டி அதையே மடிக்க முயற்சிக்கவும் அது நடுவில் மடியாது, உடையவும் செய்யாது. இந்த விதியின் பயன்பாடுகள். கட்டிட வடிவமைப்பில் இந்த கோட்பாடு விட்டம், தூண்கள், வளைவுகள் முதலியவைகளுக்கு பெரிதும் பயன்படுகின்றது. சிறிய மடிக்கக்கூடிய பாகங்கள் மிகுந்த வலிமையுடன் வடிவமைக்கப்பட வேண்டும் என்பதற்கான அடிப்படை அறிவியல் இதுவே ஆகும். நிறைவாக, நீளமான குச்சி அதிக வளைவுத்தன்மையால் உடைய எளிதானது. குறுகிய குச்சி வளைக்க முடியாத காரணத்தால் உடைக்க கடுமையான பலம் தேவைப்படும். இது ஒரு சாதாரண காட்சி போல் தெரிந்தாலும் அதன் பின்னே மிகப்பெரிய இயற்பியல் அம்சங்கள் ஒளிந்து கொண்டிருக்கின்றன. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.